ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். அம்மையப்பா ஹோமியோ கேர் மருத்துவர் திலோத்தமை பிஹெச்எம்எஸ் ஹோமியோபதி மருத்துவர். இவர் சொல்வது என்னவென்றால், உடலும் மனமும் சார்ந்த மகத்தான மருத்துவம் ஹோமியோபதி மருத்துவம். உலகத்தில் அலோபதிக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மருத்துவம் ஹோமியோபதி மருத்துவம். உடலில் வெட்டி நீக்க வேண்டியது நகமும் முடியும் மட்டுமே. வேற எந்த உறுப்புகளையும் அவ்வளவு சீக்கிரம் வெட்டவோ நீக்கவோ கூடாது. ஆண்டவன் படைத்த இந்த உடலை கண்ணும் கருத்துமாய் பேணி காக்க வேண்டியது அவரவர்கள் கடமை. நோய் உள்ளவர்களுக்கு நோயால் பல பெயர்கள் உண்டு. உயிர் உள்ள உடலுக்கு பல பெயர்கள் உண்டு. உயிர் இல்லாத உடலுக்கு ஒரே பெயர் சவம் என்பார்கள். ஆகையால் உயிரை காக்க உடல் ஆரோக்கியம் மிக மிக அவசியம். இந்த ஹோமியோபதி மருத்துவத்தில் உடலுக்கும் மனதுக்கும் மிக அற்புதமான தொடர்புகள் உண்டு. ஆகையால் உடலும் மனமும் சார்ந்த மகத்தான இந்த ஹோமியோபதி மருத்துவத்தை நம்பி உங்களுடைய மன சந்தோஷத்தையும் இழந்து போன மன சந்தோஷத்தையும் இழந்து போன உடல் ஆரோக்கியத்தையும் கட்டாயம் மீட்டு விடலாம் என்ற நம்பிக்கையுடன் ஹோமியோபதி மருத்துவத்தை நாடி வந்து பயன்பெறுங்கள் என்கிறார். ஹோமியோபதி மருத்துவம் ஆன்லைன் மூலம் மருத்துவ ஆலோசனைகளும் நீங்கள் இருந்து இருக்கும் இடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். ஆகையால் ஆன்லைன் மூலம் மருத்துவ ஆலோசனைகளும் திலோத்தமை கூறுகிறார். மருத்துவர் சொன்னபடி செயல்படுங்கள், வாழ்க்கையில் முன்னேற்றங்களை பெறுங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.